Okay, thank you. Station முன்னாடி போட்டு வச்சிரியா ப்ரோ?
இந்த முன்னாடியே.
அங்கே ஆ.
நான் இங்கேருந்து இந்த டாப்ஸ் புக் பண்ண அங்கே போயிட்டு இருப்போம்.
இங்கே பாரு. Okay bro.
Okay, thanks.
Thanks. 77 bro. Okay bro. Guys, பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக நம்ம 4:10க்கு ரைடு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போது நம்மளுக்கு பூந்தமல்லேருந்து பக்கத்துலேயே தான் ஒரு 2 கிலோமீட்டர் பிக்கப்பு தான். சரி, கஸ்டமர் போய் பிக் பண்ணி அவர் எடுத்துன்னு வந்து ட்ராப் பண்ணியாச்சு. இது அமௌண்ட்டு கரெக்டாக 77 ரூபாய் அமௌண்ட்டு கஸ்டமர் பே பண்ணிட்டாரு. 100 நாளில் 1.5 லட்ச ரூபாய் சேர்க்குற சேலஞ்சில் இன்னைக்கு டே 13. உட்காரு ப்ரோ, உட்காருங்க. ஓடிபி சொல்லுங்க ப்ரோ. Bro, OTP.
5456.
Guys, பார்த்தீங்கன்னா நம்ம ரேப்பிடோவில் ரெண்டாவது ஆர்டர் கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கஸ்டமரை அங்கே ட்ராப் பண்ணோமா, அங்கேருந்து திரும்பி நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் எத்த இடத்துலையே வந்து ரெண்டாவது ஆர்டர் எடுத்துன்னு போகிறோம்.
சரி, பெரிய ஆர்டர் தான் ஏதாச்சும் வரும்னு பார்த்தேன். டைம் இன்னும் ஒரு இந்த கஸ்டமரை ட்ராப் பண்ணுறதுக்கு 5 மணி ஆகிடும் கரெக்டாக. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 கிலோமீட்ரு 15 நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாம். ட்ராப் பார்த்தீங்கன்னா Ayyappan Thangal. Okay bro, Thanks.
Okay, thanks.
Guys, நம்ம ரெண்டாவது கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டோம். இது அமௌண்ட்டு கரெக்டாக 106 ரூபா, 110 ரூபா பே பண்ணுறாரு கஸ்டமரு. கைஸ், பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேபிட்டோவில் மூணாவது ஆர்டர் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா பிக்கப் வந்து 2 கிலோமீட்ரு பிக்கப்பு. நம்ம எங்கே பஸ் ஸ்டாப் ஆண்ட இருந்தோம், ஐயப்ப தாங்கல் பஸ் ஸ்டாப் ஆண்ட இருந்தோமா. சரி, அங்கேருந்து இப்போ போகிறோம். அந்த கரெக்டாக டோல்கேட்லாம் முன்னாடி கொஞ்சம். ஸ்டேஷன் முன்னாடி போட்டு வச்சிரியே ப்ரோ.
இந்த முன்னாடியா?
அங்கே ஆ.
நான் இங்கேருந்து இந்த டாப்ஸ் புக் பண்ண அங்கே போயிட்டு இருப்போம்.
இங்கே பாரு.
நான் இங்கே நிற்கிறதா போட்டேன் சார், என்ன பண்ண?
ஓடிபி.
சரி, 6647.
கைஸ், பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமரை மூணாவது கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்ரு 29 நிமிஷம். Drop Chennai Central. Okay, thank you.
கைஸ், நம்ம மூணாவது ஆர்டர் கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சு. அது அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 280 ரூபா காட்டிச்சு. கஸ்டமர் 300 பே பண்ணிட்டாரு. போயிட்டு இங்கே எங்கனாச்சும் ஓரமாக நின்றுடலாம். Where are you? RN RN.
Okay sir.
உட்காரு உட்காரு ப்ரோ. OTP
04559.
Cut பண்ணு, ஃபோனை கட் பண்ணு bro.
Phone.
Call cut. Guys, பார்த்தீங்கன்னா நம்ம ரேப்பிடோவில் நாலாவது கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக போரூர் ட்ராப்பு, 17 கிலோமீட்ரு. கைஸ், நம்ம இனி விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 100 நாள் பைக் டாக்ஸி ஓட்டி 1.5 லட்ச ரூபாய் ப்ராஃபிட் இருக்கிற சேலஞ்சிலே நீ DAY 13. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலைல 4:20 ரைடை ஸ்டார்ட் பண்ணோம். மதியம் 1 மணி வரைக்கும் ஓட்டினோம். ஏன் ப்ரோ இவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிட்டிங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து வெயில் சரியான வெயில் காயுது கைஸ். 10 மணிக்கு மேலே சுத்தமாக முடியல. வெடிகாலம் போனால் அந்த பனி தொல்லை, அதுக்கப்புறம் 10 மணிக்கு ஆனால் வெயில் ஒரு பக்கம். சரி முதுகுலாம் சரியான பெயின் அதிகமாகிடுச்சு. அதனால் போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இனி நம்ம 9 மணி நேரத்தில் எவ்வளோ ஏர்ன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 2422 ரூபாய் ஏர்ன் பண்ணோம். ரேப்பிடோவும் போட்டுரும் ஓட்டி. ஃபுல்லாக வந்து ரேப்பிடோ தான் ஓட்டியிருந்தேன் நீ ஃபுல்லாகவே. அதுக்கப்புறமேட்டு லாஸ்ட்டாக நம்ம வீட்டான அதான் போரூர்லேருந்து பூந்தமல்லி வரைக்கும் ஒரு ஆர்டர் வந்தது. அது வந்து எவ்வளோ பெரிய பாக்ஸு பாருங்கள். சரி நம்ம பூந்தமல்லி வரைக்கும் வந்து கட்டி அதை எடுத்துன்னு போயிடலாம் சொல்லிட்டு அது ஸ்க்ரீன்ஷாட் போகிறோம் பாருங்களேன். அப்படியே கட்டி எடுத்துன்னு போனேன். அது 100 தான். ஆனால் வந்து கஸ்டமர் வந்து 150 பே பண்ணிட்டாரு. அப்போ சரி அங்கேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு எத்தனை கிலோமீட்டர் நம்ம ஓடணும்னு பார்த்தீங்கன்னா 196 கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக ரைடு பண்ணிக்கிறோம்.
400 ரூபாய் பெட்ரோல் மைனஸ், அதுபோல் நம்ம செலவு 60 ரூபாய் ஆயிடுச்சு, அது மைனஸ். டே 13ல் வந்து 1962 ரூபாய் ப்ராஃபிட்டு. சரி கைஸ், புதுசாக பார்க்குற நம்மளை ஃபாலோ பண்ணிங்க. நம்ம டே 14ல் பார்க்கலாம். எல்லாம் சேஃபாக ரைடு பண்ணுங்கள். நானும் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், என்னால் முடியல. சரி, எல்லாருக்கும் பாய்.